ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பலரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுமே அது வந்து அவங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வெறுமையை ஏற்படுத்துது. ஏன் அது மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே பாருங்களேன், சிவப்பு கலரில் ரெக்டாங்கிள், அதாவது செவ்வக மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா பெல் பட்டன், ஒரு பெல் காட்டும், அதில் வந்து ஆல்னு கொடுத்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஏன் அவங்களுக்கு வந்து அவங்களோட வெற்றி வந்து திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறத பற்றி சில காரணங்கள் இருக்கு. அதை பற்றி அதை வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறான இலக்குகளை வந்து அமைச்சுக்கிறது. தவறான இலக்கு இப்போ வந்து நம்மளோட வெற்றியை வந்து எதை வச்சு கணிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்தஸ்து, அதிகாரம், பணம், செல்வம், இதை வச்சுதான் அவங்களுடைய வெற்றியை வந்து கணிக்கிறாங்க இல்லையா? அதாவது தனிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து அவனுடைய உணர்ச்சிகளுக்கு வந்து மதிப்பு கொடுக்காம அவனோட இலக்கை மட்டுமே குறிக்கோளா வச்சு முன்னேறி போனானா அவனுக்கு வந்து அவன் வந்து வெற்றி அடைஞ்சிடறான். ஆனா அவனோட வெற்றிங்கிறது திருப்திகரமா இருக்கிறது இல்லை, ஏதோ வந்து ஒரு வெறுமை ஏற்படுது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டா ஒரு விஷயம் வந்து சொல்றேன் கேளுங்களேன். இப்ப ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஆடி கார் வாங்கணும் அப்படிங்கிறது அவனுடைய லட்சியம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஆடி கார் வாங்கினதுக்கு அப்புறம் திரும்ப ரொம்ப விலை உயர்ந்த மதிப்புல ஒரு காரை வாங்கணும்னு நினைக்கிறான். அப்படி அவன் வந்து ஒவ்வொன்றா வந்து வாங்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவனோட ஆசை வந்து எப்ப நிறைவேறுதோ அப்பதான் அவன் வந்து அந்த லட்சியத்துல வெற்றி பெற்றதா நினைக்கிறான். வந்து அவனுக்கு அது மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து தோணிட்டே இருந்துச்சுன்னா எப்படி அவனால அந்த வெற்றியை வந்து முழுசா எப்படி அவனால அனுபவிக்க முடியும்? அப்ப அவனுக்கு வெறுமை தானே தோன்றும். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது இன்னும் வேணும் வேணுங்கிற மனப்பான்மை. அதாவது ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து இது நமக்கு இதுதான் வந்து கரெக்டு அப்படின்ற ஒரு திருப்தி அவனுக்கு கிடைக்கிறதே கிடையாது. இன்னும் வேணும். அதாவது பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அடுத்த செகண்டே, அதாவது கொஞ்சம் கூட கேப் இல்லாம அடுத்ததே அவங்களோட இலக்கை வந்து உடனே வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட கேப்பு கொடுக்கறது இல்லை. அதாவது எந்த ஒரு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமே அதுக்கு கொஞ்சம் நம்ம கேப்பு கொடுக்கணும், கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அந்த வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணணும். அப்பதான் நமக்கு ஒரு மன நிறைவு, சந்தோஷம் கிடைக்கும். அது இல்லாத உடனே வந்து வெற்றியை நிர்ணயிச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி நமக்கு பெருமை தானே உண்டாகும் இல்லைங்களா? மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்புற பாராட்டு. அதாவது நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னாலும் அவங்க வெளியில இருக்கிற பாராட்டை வந்து எதிர்பார்க்கறாங்க. அதாவது வெளியில இருக்கிறவங்க நம்மளை பாராட்டணும், புகழணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அதாவது எவ்வளவு பெரிய அவார்டு வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு வந்து வெளியில இருக்கிறவங்க பாராட்டணும், புகழ்ந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அது மகிழ்ச்சியை கொடுக்குது, அது அவங்களுக்கு திருப்தி கொடுக்குது. அது நடக்காத போது அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து வெறுப்பாகுது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பானவர்களை வந்து புறக்கணிக்கிறது. அதாவது நம்மளோட வெற்றி சந்தோஷம்லாம் எதுக்கு? நம்மளை அதை நம்ம கூட நம்மளோட அன்பானவர்களை சந்தோஷப்படுத்த தானே. அப்படி அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள வந்து தள்ளி வச்சுட்டு நம்மளோட வெற்றிங்கிறது எப்படி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? அதனால வெற்றிங்கிறது எப்பயுமே நம்மளோட அன்பானவர்களை வந்து நம்மளை பக்கத்துல வச்சுட்டு உங்களோட வெற்றியை வந்து கொண்டாடுங்க. நீங்க வெற்றி பெறுங்க. அன்பானவர்களை பக்கத்துல வச்சுட்டு நீங்க வெற்றி பெறுங்க. அதுதான் வந்து முழுமையான வெற்றியை வந்து கொடுக்கும். சரிங்களா? அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடைவிடாம வந்து இலக்குகளை வந்து நிர்ணயிக்கிறது. நம்ம அதாவது இடைவிடாம, அதாவது ஒரு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றிக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும். அதாவது அந்த வெற்றி அடைஞ்ச உடனே அந்த வெற்றி வந்து உங்க அன்பானவர்களோட வெளியில போங்க, ஏதாவது ஒரு டூருக்கு போங்க, இல்ல அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க, இல்ல வெளியில வந்து அதை என்ஜாய் பண்ணுங்க, ஒரு பார்ட்டி கொண்டாட்டம் அது மாதிரி பண்ணீங்கன்னா அடுத்த இலக்கை நீங்க வந்து அடையிறதுக்கான ஒரு உந்துதல் அது கொடுக்கும், ஒரு என்கரேஜ் பண்ணும் உங்களை அது. அதாவது மனசும் உடம்பும் வந்து வலிமையா இருந்தா மட்டும்தானே அடுத்த இலக்கை நம்மளால அடைய முடியும். அதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கறது எதுன்னு பாத்தீங்கன்னா, வெற்றிக்கு இன்னொரு வெற்றிக்கு இடையில ஒரு சந்தோஷம் இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து வெற்றிகரமா அமையும். இதனாலதான் இதை கண்டினியூவா பண்றதுனாலதான் நமக்கு வெறுமை ஏற்படுது. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறருக்கு வந்து நன்மை தர்ற செயலை வந்து செய்யணும். அதாவது பிறருக்கு நன்மை தர்ற செயல். பிறருக்கு நன்மை தர்ற செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வெற்றிங்கிறது நமக்கும் மற்றவங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடியதா இருக்கணும். அதாவது நம்மளோட லட்சியங்கிறது உயர்ந்த லட்சியமா இருக்கணும். சும்மா வந்து பப்ளிசிட்டிக்காகவும் சும்மா சந்தோஷத்துக்காகவும் வந்து டைம் பாஸ்க்காகவும் வந்து இருக்கக்கூடாது. அதாவது நம்மளோட வெற்றிங்கிறது மற்றவங்களோட வாழ்க்கைக்கு வந்து ஒரு உயர்வாகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காகவும் அவங்களோட முன்னேற்றத்திற்கு ஏதாவது வந்து வழிகாட்டுறதாகவும் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் சரி, அந்த வெற்றியை வந்து பாக்குறவங்களுக்கும் சரி, அது வந்து மன நிறைவை கொடுக்கும். சரிங்களா? நீங்களும் உங்களோட வெற்றியை உங்களுடைய அன்புக்குரியவர்களோட செலிப்ரேட் பண்ணி மகிழுங்க. அதுதான் வந்து உண்மையான வெற்றி. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
This video sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.